ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா கொல்லையில கல்ல கள்ளக்குடி புடுங்குற வீடியோ தான் பார்க்க போறோம். ஆமாங்க, கொல்லையில கள்ள வேர்க்கடலை வந்து அறுவடைக்கு வந்துருச்சு. அதனால நாங்க புடுங்க போறோம். அந்த வீடியோ தான் இன்னைக்கு நாங்க பார்க்க போறோம். ஆளே கிடைக்கல. அப்புறம் என்ன பண்றதுன்னு பார்த்தோம்னா சரி, அப்புறம் என் தங்கச்சி போய் அழைச்சிட்டு வந்தோம். எல்லாத்தையும் நாலு பேரும் வந்தாங்க. இதான் பாத்தீங்கன்னா எங்க அம்மா, எங்க அம்மா நானு அப்புறம் நாலு என் தங்கச்சி அஞ்சு ஆறு பேருமே புடுங்க ஆரம்பிச்சிட்டோம். எங்க அம்மையும் வந்தாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாம் வீடியோ எடுக்க கூடாது, எடுத்தினா செருப்பாலே அடிப்பேன்னு சொன்னாங்க. இருந்தாலும் ப
எவ்வளோ கண்ணு பிடிக்க இப்படி எடுக்கணும். இங்க வா, நான் இப்படி எடுக்கிறேன், நீ வா. அப்பா வா, இங்க வா, இங்க வாடா. ஐயா இதுல வா, நல்லா நான் புடுங்கி.
போயிருக்கு. ஆனா கல்ல ஒண்ணும் விழல. ஏன்னா இந்த பட்டம் அப்படி பட்டம் சரியில்லை. கொஞ்சம் கல்ல போடும்போது மழை பெஞ்சிருச்சு, அதனால கல்ல நல்லா விழல. இருந்தாலும் பரவாயில்ல, மாட்டுக்கு கொடியாகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கல்ல போட்டோம்.
ம் ஆ உதறத பிடுங்கி எடு, உதறத எடு.
நல்லா பேசிக்கிட்டு ஜாலியா ரெண்டு மணி போனதே தெரியல. ஃபாஸ்டா கை வச்சு புடுங்கிட்டு ஃபாஸ்டா முடிச்சிருச்சு வேலைய. அவங்கெல்லாம் என்ன வீடியோ எடுக்காத எடுக்காதன்னு சொன்னாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் எடுத்து போட்டிருக்கேன். ஆனா எங்களை மாதிரி விவசாயிகளுக்கெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் விவசாயியான எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கொடியெல்லாம் பிடுங்கி வர்றதுக்கு தான் இப்போ ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. குடி போடுங்கிறது கூட கஷ்டம்னாலும் அந்த ஒலையில கால் வச்சு காலே இழுக்க முடியாத அளவுக்கு ஒலை பயங்கரமா இருந்துச்சு.
உட்காரங்க போய் உட்காருப்பா. அந்த அந்த சேர்ல தான்.
நான் வீடியோ எடுக்கிறதெல்லாம் பார்த்தா எங்க ஊர்ல உள்ளவங்க எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போடுவோமேன்ட்டு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க விவசாயம் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க. வெயில் பயங்கர வெயில், தலைவலி எல்லாம் தாங்க முடியல. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வேலையை நம்ம செஞ்சாதான் உண்டு, வேற யாரு செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்குடி புடுங்க ஆரம்பிச்சோம்.
உன் வீடியோ உன்னோட வச்சுக்கணும், எங்களெல்லாம் வீடியோ எடுத்து போட்டீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டு சொன்னாளுங்க. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். உள்ள பார்த்தா கள்ளக்குடி புடுங்க புடுங்க பாதி உள்ளேயே முளைச்சிருச்சு. அதுக்கப்புறம் எலி பாதி நோண்டிருச்சு.
Two, two,
பக்கத்து கொல்லையில பாத்தீங்கன்னா அவருங்க சோளம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு பேசாம சோளமே போட்டிருக்கலாங்கிற எண்ணம் வந்துச்சு. ஏன்னா கடல ஒண்ணுமே விழல. ரொம்ப அந்த தாட்டி மோசமாயிருச்சு கடல, என்னன்னு தெரியல. நம்ம ரொம்ப நஷ்டம் தான் இந்த தாட்டி கடலையில. இருந்தாலும் பரவாயில்ல, எண்ணெய் எண்ணெய் வேணும், புண்ணாக்கு வேணும் மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் கடல போட்டிருக்கோம்.
one, two, ரெண்டு சாரி, ரெண்டு சுடிதாரு, ஒரு
இன்னைக்கு கள்ளக்குடி புடுங்கறத பார்த்தா இனிமே கடலையே போடக்கூடாதுங்கிற எண்ணம் வந்துச்சு. ஏன்னா ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு, கள்ளக்குடி போட்டதுல ரொம்ப நஷ்டம் ஆயிடுச்சு. இப்படி உதறி உதறி கள்ளக்குடி எல்லாம் போட்டாதான் அதுல உள்ள மண்ணெல்லாம் கொட்டும். அப்பதான் நாளைக்கு வந்து கடல ஆயறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும். கள்ளக்குடிய புடுங்கி நல்லா உதறி உதறி தூரமா காய வைக்கணும். போட்டோம்னா நல்லா காஞ்சிச்சுன்னா அதுல உள்ள மண்ணு பூரா கொட்டி இருந்துரும். அப்புறம் நாளைக்கு கொஞ்சம் ஆயக்குள்ள கொஞ்சம் ஈஸியா இருக்கும். எங்க அம்மையும் வேற நீ வீடியோ எடுக்காத வீடியோ எடுக்காதன்னு சொல்லிட்டே இருந்துச்சு. ஊர்ல உள்ளவங்க எல்லாம் கிண்டல் பண்றாங்க, நீ எடுக்காத எடுக்காதன்னு இருந்துச்சு சொன்னுச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி எடுத்து போட்டிருக்கேன். நாளைக்கு பார்த்துட்டு அவங்க யாராவது காட்டினாங்கன்னாலும் வந்து திட்ட போறாங்க. எங்க வேர்க்கடலை விவசாயம் உங்களுக்கு புடிச்ச விவசாயம் பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாதி கொல்லை புடுங்கிட்டோம். உதறி உதறி அப்படியே நல்லா காய வைக்கணும். அப்பதான் அதுல உள்ள மண்ணு பூரா கொட்டிருந்துரும்.
ஆ.
அம்மா, கால் மாட்டிடுச்சு.
பாத்தீங்கன்னா எங்க காலெல்லாம் பாருங்க எவ்வளவு ஒலை, காலை தூக்கி தூக்கி எடுத்து அடி வச்சு புடுங்கவே முடியல. ரொம்ப ஒலையா இருந்துருச்சு. இந்த பக்கம்லாம் தண்ணி விட்டது அப்படியே நின்றுச்சு. எங்க விவசாயம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
நான் எடுக்கிறேன் தான்.
விவசாயம் எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ இந்த கல்லை ஆயும் போது பார்க்கலாம்.
இப்படி எடு.
எடுக்கணுமா?
ம் ஒரு வீடு எடுத்துனா கொன்னுடுவாங்க.
அதான் பாத்தீங்கன்னா எங்க அம்மையே இந்த வயசுலயும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
குண்டமா கொன்னுடுவேன்.